வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார், பிரபல ஜோதிடர் ராஜ்வீர் படேல் கணிப்பு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேத ஜோதிடத்தின்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் ஜாதகம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அமைந்துள்ளது என்று பிரபல ஜோதிடர் ராஜ்வீர் படேல் தெரிவித்துள்ளார். அவரது ஜாதக சக்கரத்தில் ராகு மிக சாதகமான நிலையில் இருப்பதாகவும் இது திடீர் மற்றும் எதிர்பாராத வெற்றியை தரக்கூடியதாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் அமித்ஷாவின் ஜாதகத்தில் ராஜயோகம் அமைந்துள்ளதால் அவர் வரலாற்று தலைமை பொறுப்பை அடையும் வாய்ப்பு அதிகம் எனவும் அது பிரதமர் பதவியையே சுட்டிக்காட்டுகிறது எனவும் ராஜ்வீர் படேல் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அமித்ஷா முப்பத்தி ரெண்டாவது உள்துறை அமைச்சராகவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மே மாதம் முதல் நீண்ட காலமாக அந்த பொறுப்பில் உள்ளார்னே சொல்லலாம். கூடுதலாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கூட்டுறவு அமைச்சராகவும் பணியாற்றி வருகிறார். ராகுவின் சாதகமான நிலை வெற்றியை உறுதியளிக்கும் நிலையில் சனி அவரது உடல் நலத்திற்கு சில சவால்களை ஏற்படுத்தக்கூடும் என்று ஜோதிடர் எச்சரித்துள்ளார்னே சொல்லலாம். ஆனால் இவை அவரது எழுச்சியை தடுக்காது, சில போராட்டங்களை மட்டுமே உருவாக்கும் எனவும் விளக்கம் அளித்துள்ளார். அகமதாபாத்தை சேர்ந்த ராஜ்வீர் படேல் கடந்த பதினாறு ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் அனுபவம் பெற்றவர். பிரபலங்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோருக்கு அவர் வழங்கிய துல்லியமான கணிப்புகள் காரணமாக இந்தியா முழுவதும் நம்பகமான பெயராக உயர்ந்துள்ளார்னே சொல்லலாம். அரசியல் வரலாற்றில் பல தலைவர்களின் எழுச்சியில் ராகு முக்கிய பங்காற்றியுள்ளது என்றும் அதேபோல் அமித்ஷாவின் வாழ்க்கையிலும் ராகு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் ராஜ்வீர் படேல் தெரிவித்திருந்தார். இது அவரை எதிர்காலத்தில் பிரதமர் பதவிக்கான வலுவான போட்டியாளராக மாற்றும் வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்னே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.